பலன்கள் பார்க்கும்போது ராஜா சூரியன் அப்படிங்கிறதுனால அவருக்கு விரோதம். அப்புறம் மேகங்கள் காற்றினால் மழை குறைவாக பொழியும், ஜனங்கள் அக்னியால் பயம் உண்டாகும் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெல், கோதுமை முதலிய தானிய உற்பத்தி பெருகும், ஜனசுகம் உண்டாகும். மந்திரி வந்து பார்த்திங்கன்னா சூரியன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அரசர்களுக்குள் யுத்தம், அதர்மமும் அதிகம் ஏற்படும். கரும்பு நிலத்தில் நன்கு விளையும், வெப்பம் அதிகமாக, வருடம் முடியும் போது அதிக மழை பெய்யும். சேனாதிபதி சனி. கரும்பு தானியம் பூமியில் பூரணமாக பலிதம் உண்டு, மிகவும் விலை குறைபாடும். அப்புறம் பசுக்கள் அதிக பால் சுரக்கும், எழுத்தாளர்கள் விருத்தி அடைவார்கள். இது வந்து நமக்கு ராஜா, மந்திரி, சேனாதிபதி இதை பொறுத்து வந்திருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா அடுத்த அதோட பலன் அடுத்த பக்கத்தில் அதில் போகும்போது அர்க்காதிபதி. அர்க்காதிபதி யார்? அவரும் சூரியன் தான். அப்போது மத்தியமான மழை, தனம் தானிய அபிவிருத்தி, பால் விருத்தி, பசுக்கள் அதிக பால் கறவிடும். சஸ்தியாதிபதி புதன். மத்தியமான பயிர் செழிப்பு, காய்கறிகள் விருத்தி, பெரும் காற்றினால் சில நேரத்தில் சீர்கேடு வருமாமா. ராசாதிபதி சுக்கிரனால நல்ல மழை உண்டு, பயிர் செழிப்பு, வியாதியின்மை. அதுக்கப்புறம் தானியாதிபதியில் சந்திரன் வந்து எண்ணெய், வெல்லம், தேன், பால், வெல்லம் விலை ஏற்றம், திருஷ்டியால் பலன் குறையும். ஓகேவா? அதுக்கப்புறம் யார் இருக்கிறா? மேகாதிபதி சூரியன். அவரும் இல்லை, சூரியனே இங்கே அதிகமாக இருக்காது. அதனால் பயம் மிகுதி, சிவப்பு நிற தானியங்கள் விருத்தி, வியாதியின்மை, சுபிட்சம் உண்டாகும். நீராசிபதி புதன். அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னா சந்தனம், கஸ்தூரி, ரத்தினம், முத்து, ஸ்வர்ணம், பவளம், சிவப்பு வஸ்திரம் விருத்தி, இதெல்லாம் வந்து விருத்தியாகுமாமா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பசுநாயகர் அவர் வந்து யமன். பசுநாயகர் வந்து யமன். மேச சங்கிரமண பலன் சசியகாணி. குரு உதயாத்த பலன் உத்தமம். திருவாதிரையில் சூரியன் பிரவேச பலன் வந்து சசியமாகினின்னு போட்டுக்கிறாங்க. ஜோஷ்ட சுக்ல பிரதமை மத்தியமம். ஆண்ட கங்கர ஆண்ட சுக்ல ஆண்ட சுக்ல பஞ்சமி அஸ்பவிருத்தி. அதுக்கப்புறம் ஆசாட கல்ல பஞ்சமி அஸ்பவிருத்தி. ஆசாட கல்ல நவமி சஸ்ய விருத்தி. அதுக்கப்புறம் ஆசாட சுக்ல நஸ் தசமி மத்தியமம். ஆசாட சுக்ல யோகினி ராஜகலகம். புஷ்ம அமாவாசை அதுக்கு வந்து அர்க்க விருத்தி. மலை பலன் மலை மரக்கால் இரண்டு. இந்த அளவுக்கு தான் இந்த நியூஸில் வந்து இதாக போகுது. ஸோ அடுத்து நம்ம வந்து மற்றதை அடுத்ததில் பார்ப்போம். நன்றி.